ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான லெமன் சாதம் தான் செய்ய போகிறோம். அது பார்த்தீங்கன்னா என்னமோ தெரியல, கலர்ன சாப்பாடு செய்யணும் போல் இருந்துச்சு, சாப்பிடணும் போல் இருந்துச்சு. அதுக்காக தான் இன்றைக்கி வந்து நான் லெமன் சாதம் செய்ய போகிறேன். அதுக்காக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையிலேயே வந்து எங்களுக்கு வந்து லெமன் சாதம் சாப்பாடு தான் செய்ய போகிறோம். இப்போ வாங்க நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒலையை வந்து அடுப்பில் வச்சுட்டேன். ஒலையும் பார்த்தீங்கன்னா நல்லா அரிசி போட்டு கொதிய போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லெமன் சாதம் செய்கிறதுக்கு வந்து நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். லெமன்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். அது கூட அப்படியே பார்த்தீங்கன்னா தொட்டுக்கைக்கு வந்து நான் வந்து தூதுவளை துவையல் தான் அரைக்க போகிறேன். வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து சளி சளி பிடிச்சிருக்கு. சரின்னு தான் பார்த்தீங்கன்னா தூதுவளை துவையல் அரைச்சி அப்படியே லெமனுக்கு தொட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அதுக்காக லெமன் சாதத்துக்கு வந்து தூதுவளை துவையல் தான் அரைக்க போகிறேன். வாங்க நம்ம ஃபஸ்ட்டு வந்து லெமன்லாம் புழிஞ்சு எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா வந்து லெமன் சாதத்துக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு இப்போ தாளிச்சிடலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம் அப்படியே. இப்போ வந்து லெமன் தண்ணியை ஊற்றிடலாம்.
பேர் வந்துட்டா.
ம் சாப்பாடு வந்துருச்சு, ரெண்டு நிமிஷம்.
பார்த்தீங்கன்னா லெமன் வந்து கலரத்துக்கு வந்து கொதிஞ்சிருச்சு. இப்போ இறக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா லெமன் சாதத்துக்கு வந்து நம்ம வந்து ரசமெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து துவையலுக்கு வந்து தூதுவளை துவையல் தான் நான் அரைக்க போகிறேன். அதுக்கு என்னென்ன பொருள் எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வரமிளகாய், தூதுவளை, வெங்காயம், தேங்காய், பூண்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரைக்கிறப்ப கொஞ்சமாக வந்து புளி சேர்த்து அரைச்சிக்கணும். இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு எண்ணெயில் வதக்கிக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கடலப்பருப்பு, இப்படி பார்த்தீங்கன்னா வரமிளகாய், ம் அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம அலசி சுத்தம் பண்ணி வச்சுருக்க தூதுவளை.
ஒளி அடிக்குதா பிரியா? ஜன்னல் வழியா?
ஆ காலையிலே வெயில் நல்லா சொல்லுன்னு இருக்கு. பார்த்தீங்கன்னா சாப்பாடும் பார்த்தீங்கன்னா நான் வடிச்சிட்டேன். நல்லா வந்து பொல பொலன்னு இருக்கு பாருங்க, சாதம் கிளற மாதிரி
ம்.
வந்து கலரிக்கல சாப்பாட்டை. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ லெமன் சாதம் வந்து நம்ம செஞ்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொட்டு சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா தூதுவளை துவையலும் பார்த்தீங்கன்னா அரைச்சி முடிச்சுட்டு இப்போ நம்ம சாப்பிட்லாம்.
விளையாடாது.
பார்த்தீங்கன்னா இப்போ சாப்பாடெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. நான் காலைக்கு காலைல சாப்பாடுக்கு தான் லெமன் சாதம் கிளறியிருக்கேன். இப்போ நானும் மாமி பாப்பாலாம் சாப்பிட போகிறோம்.
பரண்டை துவையாது.
தூதுவளை துவையல்
அம்முலு சாப்பிடு சாப்பிடு. நல்லா இருக்கா? சாப்பிடு சாப்பிடு. பாப்பாவுக்கு துவையல் கொஞ்சம் வச்சு பிரியா.
அது பாப்பா தான் காரம் சாப்பிடுறது கொஞ்சம் வந்தா.
வேண்டாமா? ஏப்பா.
வேண்டாம் விடு.
ஓ நீ தானே கேட்டப்போ.
ஆ.
இந்த துவையல் வாங்கி
வடை சூடாக தான் இருக்குது.
இந்தாங்க, நீங்கள் எடுத்துங்க, உங்களுக்கு வேணும்.
எனக்கு தான் இருக்குது. அதான் தம்பிக்கு
நான் எல்லாம் சாப்பிட்டு அது சாப்பிட்டு
நல்லா இருக்காம்மா லெமன் சாதம்?
சூப்பராக இருக்குது.
சரி சரி, சூப்பராக இருக்காடா. சரி சரி, சாப்பிட்றேன் பவுனு.
சாப்பாடு கிட்ட அந்த வேண்டாமா?
வேண்டாம். ஆ
சரி
கொஞ்சம் அம்மா நல்லா இருக்காடா சாப்பாடு? நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு,
நல்லா இருக்கா பிரியா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா?
இல்லை, நம்ம கொஞ்சம் எல்லாமே லெமன் அப்படியே அப்படியே ஊற்றிட்டோம்ல.
ரெண்டு லெமன் கரெக்டாக தான் இருக்குது சாப்பாட்டுக்கு. ம் ஆமாம்.
வேண்டாம்
ஆ லெமன் சாதத்துக்கு உருளைக்கிழங்கு சூப்பராக இருக்கும். ஆனால் நாங்கள் பார்த்தீங்கன்னா தூதுவளை எல்லாருக்கும் சளி பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுக்காக தான் நான் தூதுவளையே மெயினாக அரைச்சது.
ம் தூதுவளை வடை நல்லாயிருக்கும். அப்புறம் கொத்தனை வத்தல் இருக்குது.
கொத்தரை வத்தல்
போகாது.
லெமன் சோத்துக்கு வடையை நல்லா தான் பிரியா இருக்கும். சூப்பராக இருக்கும் பிரியா.
அதனால தான் வடையை வாங்கிட்டு வந்திருக்கோம்.
வடை வேறு ஊறுகாய் மிளகா. நான் ஊறுகாய் மிளகா வீட்டில் இருக்குன்னு நினச்சேன் நான்.
அது காலையில் அடிச்சப்போ தான் வத்த போட்டிருக்கோம். ம் என்ன வேணும்? பார்த்தீங்கன்னா வந்து லெமன் சாதம் வந்து சாப்பிடணும் போல் ஆசையாக இருந்துச்சு. அதுக்காக தான் காலையிக்கு பார்த்தீங்கன்னா லெமன் சாதம் வந்து செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
அம்மளே சாப்பிட்ற சாப்பிட்ற சாப்பிட்றியா? இங்கே அப்பா பாரு. ஆ சாப்பிடு சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சோறு வைக்கிறாண்டா? வேண்டாம்மா.